Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்துட்டு அன்றைக்கி வந்து ஒரு நாலு பீஸ் அளவு கப்பக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு நானூறு கிராம் அளவு இருக்கும். தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கப்பக்கிழங்கு எடுத்துக்கோங்க, அதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்கிற கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கிழங்கையுமே நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு மாற்றும் போது கொஞ்சம் மெஷர் பண்ணி மாற்றிக்கோங்க. எனக்கு வந்து ரெண்டு கப் அளவு இருந்தது. ரெண்டு கப் அளவு கப்பக்கிழங்குக்கு வந்து அரை கப் அளவு துருவின தேங்காய், கால் கப் அளவு ரவை சேர்த்துட்டு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் நீங்கள் வந்து ரெண்டு கப் அளவு கப்பக்கிழங்குக்கு ஒரு கப் வரைக்கும் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் சேர்த்துருக்கேன். எவ்வளோ தேங்காய் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காவையும் நல்லா வந்து பொடிசு துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்ததும் இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா பருப்பு செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உலர் திராட்சை சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு எது விருப்பம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதையும் நம்ம ஏற்கனவே கலந்துட்டு இருந்த கப்பக்கிழங்கோட மிக்ஸோடையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததும் இதில் வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சிக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு கால் கப் அளவு மட்டும் பச்சரிசி மாவு சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சம் அந்த மாவு ஈரப்பதமாக இருக்கும். அந்த கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால, கிழங்கு துருவி சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நம்ம மாவு சேர்த்து கொஞ்சம் கலந்துட்டோம்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா மாவு எல்லா பக்கமும் படுற மாதிரி கிழங்கு நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான மாவு ரெடி. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் கொஞ்சம் ஒரே அளவாக பெரிய இருக்கிறதா பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பவுலில் தனித்தனியாக வேக வைக்கிறதா இருந்தால் கூட வேக வைக்கலாம். இதில் அடியில் கொஞ்சமாக நெய் போட்டு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து எடுத்த அந்த மிக்ஸை வந்து நம்ம இதில் ஃபில் பண்ணிக்கலாம். ரொம்ப அமுக்கி அமுக்கி அந்த மாதிரி வச்சிடாமல் மேலாப்பில் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மேல் பக்கம் மட்டும் லேசாக அந்த மாதிரி ஒன்று போல் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டீமர் வச்சுக்கலாம். அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இதை நம்ம உள்ளே சேர்த்துட்டு இதை மூடி வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய அளவாக பவுலில் போட்டுருக்கிறதுனால பத்து நிமிஷம். இதே நீங்கள் சின்ன சின்ன பவுலில் போட்டு வேக வச்சிங்கன்னா அவ்வளோ டைம் எடுக்காது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான் டைம் எடுக்கும். நல்லா வெந்ததும் லேசாக சூடு ஆறுனதும் திருப்பி வச்சு லேசாக தட்டினீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வரும். நல்லா சூப்பராக டேஸ்டியாக நல்லா கப்பக்கிழங்கு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். கிழங்கு அப்படியே வேக வச்சு கொடுத்தோன்னா அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.